seeman கேட்ட நச் கேள்வி பதிவையே நீக்கி சென்ற முதல்வர் ஸ்டாலின்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடிச்சிட்டு இது வரைக்கும் இறந்தவர்கள் எண்ணிக்கை தற்போது 18 வரைக்கும் எட்டியிருக்கிறதா சொல்லப்படுகிறது. 80 பேர்கிட்ட மருத்துவ சிகிச்சையில் இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. உறவினர்கள் தொடர்ச்சியாக கதறி அழுவதை பார்க்க முடிகிறது. இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் அங்கே இருக்கக்கூடிய மொத்த ஆட்களையும் அதாவது அரசு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுறது, இடைமாற்றம் செய்வதுங்கிற பல வேலைகளை முன்னகர்த்தி இருக்கார். அது மட்டும் கிடையாது, அதோடு சேர்த்து ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. அதில் கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் அருந்தியவர்கள் உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இந்த விவகாரத்தில் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தடுக்க தவறிய அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்களை குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். சமூகத்தை பாழ்படுத்தும் இத்தகைய குற்றங்கள் இரும்புக்கரம் கொண்டு அடக்கப்படுவோம் அப்படின்னு வழக்கம் போல் ரொம்பவும் பார்த்திங்கன்னா பெருமையாக பேசுகிற மாதிரி ஒன்று பேசியிருக்காரு. ஆனால் அதுக்கடுத்து நடந்தது தான் மிகப்பெரிய காமெடி நிகழ்வு அப்படின்னு சொல்லணும். இதற்கு பதில் சொல்லும் விதமாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இடும்பவனம் கார்த்தி அவர்கள் அவர் பேசியதிலே இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்களை குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கீங்க. பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கணுமா? காவல்துறையும் உளவுத்துறையும் என்ன வேலை செய்யுது முதல்வரேங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா முதல்வர் அவர்கள் இப்போ போட்ட இந்த பதிவையே டெலீட் பண்ணியிருக்காரு. இதுதான் இங்கே மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. முதல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியை 3 ஆண்டுகளாக நீங்கள் கிழித்த லட்சணத்தை பாருங்கள். பெண்களுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்க அனைவரோட உயிரையும் பறிச்சுக்கிறீங்களே, இந்த மாதிரி கள்ளச்சாராயம் தொடர்ச்சியாக நடப்பது அப்படிங்கிறது எவ்வளவு கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக கேள்வி எழுப்பி எதற்காக ஆலையை நடத்துகிறீங்க, நாங்கள் சாராய விஷயங்கள் எல்லாத்தையும் மூடுவோம், டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு வாங்கிட்டு ஆனால் அதை செய்யாமல் இப்படி மக்களை ஏமாற்றுகிறீங்களேன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கேள்விகளை கேட்ட பிறகு இதற்கு மேல் இதில் பதில் சொல்ல முடியாது, அதனால் நம்ம பதிவு போடுவதற்கு பதிலாக கடந்து சென்று விடுவோம்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் அவர்களே அந்த ட்விட்டர் டெலீட் பண்ணிட்டு போயிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. இந்த மோசமான நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.